அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நாம இன்னைக்கு வீடியோவில் நாம யாரு அப்படின்னு உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் மாற்றி அமைத்து கொள்வதற்கு நமக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு கதையை தான் பார்க்க போகிறோம். உயிர் இறைவனை உணர்வது எப்படி? இது தொடர்பாக வேடகுமாரன் ராஜகுமாரன் கதை ஒன்று சிவஞான போதத்திலும் சிவஞான சித்தியாரிலும் சொல்லப்பட்டிருக்கு. சைவ சித்தாந்த சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ள இதே செய்தியை ஸ்ரீ ஆதிசங்கரர் தான் எழுதிய மகாபாஷ்யத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் இந்த கதையை சொல்லிட்டு, இது தான் சொன்ன கதையல்ல, திராவிட ஆச்சாரியா சொன்ன கதை என்கிறார். சங்கரருக்கு முற்பட்டவர் திராவிட ஆச்சாரியார். ஆக இந்த கதை காலங்காலமாக வந்த மிக பழைய கதை. அத்வைதிகளாலும் சித்தாந்த சாஸ்திரங்களாலும் உயிரின் இயல்பை விளக்குவதற்காக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு சமயம் ஒரு ராஜா வேட்டைக்கு கிளம்புறான். அப்ப அவனுடைய சின்ன பாலகன் ஒருத்தன் நானும் வேட்டைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதம் பிடிக்கிறான். என்ன செய்யறதுன்னு தெரியாம ராஜா அந்த குழந்தையையும் காட்டுக்கு அழைச்சின்னு போறார். ஒரு இடத்துல அந்த குழந்தைய உட்கார வச்சுட்டு நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேட்டைக்கு போறார். குழந்தை இப்போ எங்கன்னா ஒரே இடத்துல இருக்குங்களா? அதனால அது என்ன பண்ணுது, எழுந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஓடுது, விளையாடுது. அப்படி இருக்கும்போது அது கொஞ்ச நேரம் கழிச்சு தான் எந்த இடத்துல உட்கார்ந்து இருந்தோன்னே அதுக்கு தெரியல. அது இருந்தது காடு, திக்கு தெரியாத காடு. இதை அனுபவிச்சவங்களுக்கு தான் அது தெரியும். ஏன்னா அதில் ரோடு போயிருந்தால் இந்த போயிட்டு இப்படி லெஃப்ட் திரும்பணும் ரைட்டு திரும்பணும் நம்மளுக்கு தெரியும். ஆனால் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி புதர் மண்டி கிடக்கும், ஒரே மாதிரி மரங்கள் நிறைய இருக்கும். ஆனால் நம்ம எந்த பக்கம் போனோன்னே தெரியாது. அந்த காட்டுக்குள்ளே போனால் தான் அதை அனுபவிக்க முடியும். ஏன்னா என்னோட அனுபவத்தில் நான் அதை அனுபவிச்சிருக்கேன். அதனால் அந்த திக்கு தெரியாத காட்டில் அந்த குழந்தை தொலைஞ்சு போயிடுது. அது போயிட்டே இருக்கும்போது எதிர்க்கு ஒரு வேடுவன் வருகிறான். அவன் அந்த குழந்தைய பார்த்துட்டு, இது என்ன இது அத்வான காட்டில் இவ்வளோ அழகான ஒரு குழந்தை, இது போட்டுருக்கிற பட்டாடைகளையும் நகைகளையெல்லாம் பார்த்தா, அந்த தலையில் வச்சிருக்கிற கிரீடெல்லாம் பார்த்தாக்கா இது ஒரு பெரிய இடத்து குழந்தையா இருக்கும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட கேட்குறான். ஆனால் அதுக்கு பதில் சொல்ல தெரியல. அதனால் அந்த குழந்தைய எடுத்துன்னு போயிட்டு வேடுவ அரசன் கிட்ட ஒப்படைக்கிறான். அவரும் வந்து நீ யாருப்பா என்ன அப்படின்னு கேட்டால் அதுக்கு சுத்தமாக சொல்லவே தெரியல. அதனால் அவரும் வந்து இது ஒரு பெரிய இடத்து குழந்தையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகைகளையும் பட்டாடைகளையும் எடுத்து மடித்து அழகாக ஒரு பெட்டகத்தில் போட்டுட்டு தன்னுடைய மகனோடு அவனையும் ஒரு மகனாக வளர்த்து வருகிறார். அந்த குழந்தை வாலிப பருவம் எய்துகிறது. அந்த நேரத்தில் ராஜா வந்து தொடர்ந்து தேடிட்டே இருக்கார். அவர் ஒரு நாள் கூட தன்னுடைய குழந்தையை தேடுவதை விடவில்லை. என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு அந்த குழந்தை கிடைச்சிரும் அப்படின்ற ஆசையோடு அந்த ராஜா அந்த குழந்தையை தேடிட்டே வர்றார். அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு தகவல் கிடைக்குது. காட்டில் ஒரு வேடுவ ராஜா ஒரு குழந்தைய வளர்க்குறான். ஆனால் அது அவனுடைய குழந்தை இல்லை, யாரோ தவறி வந்த குழந்தை, அது ஒருவேளை உங்கள் குழந்தையா இருக்கலாம் அப்படின்னு ஒரு தகவல் கிடைக்கிறது. ஆகினாலே அவர் வந்து அங்கே போய் பார்க்குறாரு. அது தன்னோட குழந்தை தான் அப்படின்றத அவர் தெரிஞ்சுக்கிறாரு. அவர் அந்த அணிமணிகள் எல்லாம் பார்த்துட்டு அதற்கப்புறம் அவரை அந்த வாலிபனை வீட்டுக்கு அழைத்து கொண்டு வருகிறார். அந்த வாலிபன் வித்திலெல்லாம் தேர்ச்சி பெற்றிருக்கிறான். நல்ல உடல் வலிமை இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் தான் ராஜகுமாரன் என்று தெரியாததுனால அவர் ஒரு வேடுவ பழக்க வழக்கங்களில் மூழ்கியிருந்தான். அதுக்கப்புறம் தான் ராஜகுமாரன் என்று தெரிந்ததும் தன்னுடைய பழக்க வழக்கங்களை எல்லாம் மாற்றிக்கொள்கிறான். ஒரு ராஜகுமாரனாக தன்னுடைய குணநலன்களை மாற்றி அமைத்துக் கொள்ளுகிறான் என்கிறது இந்த கதை. இந்த கதை உணர்த்துகிற தத்துவம் என்ன அப்படின்னா, அரிய இந்த மானிட பிறவியின் லட்சியம் வந்து இறைவனை உணர்ந்து தொழுது அவனோடு இரண்டர கலப்பது. சுலபமாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, பரமாத்மாவிலிருந்து பிரிந்து வந்த ஒரு துளி தான் ஜீவாத்மா. அந்த ஜீவாத்மா தான் அந்த ராஜகுமாரன், பரமாத்மா தான் அந்த அரசன். இடையிலே உலகியல் என்னும் காட்டு வாழ்க்கையில் அகப்பட்டு கொண்டு அறியாமையில் மூழ்கி நாம் ராஜகுமாரன் என்பதையே உணராமல் இருக்கிறோம். இறைவன் இவன் எப்பொழுது நம்மை வந்து அடைவான் என்று ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார். ராஜகுமாரன் தன்னை யாரென்று தெரிந்த பின் தன்னுடைய குணாதிசயங்களை மாற்றி அமைத்துக் கொள்ளுகிறான். உரிய நிலை வரும்போது அகச்சார்பும் புறச்சார்பும் அவன் உள்ளத்தில் தெளிவை ஏற்படுத்துகின்றன. அவன் அந்த நிலையில தான் வேட வடிவில் இருந்தாலும் கூட ராஜகுமாரன் என்பதை உணர்கிறான். அதன் பின்னால் அவன் ராஜகுமாரனுக்கேற்ற தன்மையுடன் நடந்து இறைமையை உணர்கிறான். ஆத்மபோதம் வந்த நிலை ராஜகுமாரன் நிலை என்பதைத்தான் இந்த கதை விளக்குகிறது. இந்த கதையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த கதையில் சொல்லப்பட்ட மாதிரி நாமும் வெந்ததை தின்னுட்டு விதி வந்தா சாவோம்னு இல்லாமல் ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் 1.5 மணி நேரத்தை பக்திக்கு ஒதுக்கணும். காலையில் குளிச்சுட்டு விளக்கேற்றி இறைவனை தொழுவதற்கு ஒரு 1/4 மணி நேரம், மாலையில் விளக்கேற்றி விட்டு தேவாரம், திருவாசகம், பகவத்கீதை, பாகவதம் போன்ற அரிய நூல்களை பாராயணம் செய்வதற்கும் பக்தி பாடல்களை பாடுவதற்கும் ஒரு அரை மணி நேரம். அதன் பிறகு ஒரு 3/4 மணி நேரம் அருகில் உள்ள ஆலயத்திற்கு சென்று தொழுது வருவதற்கு வைத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் நாம் நம்முடைய மற்ற வேலைகளை செய்கிற பொழுது இறைவனுடைய நாமத்தை ஜெபித்து கொண்டே செய்ய வேண்டும். இப்படி செய்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Aanmeega Pathaiyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. மேலே இருக்க ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது காந்திமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.